தாயாரம் மாதாவே.
உங்களுக்கு கோபப்படந்திருக்கு பாசமுள்ள பாட்டியம்மா.
கோபப்படந்திருக்கு பாசமுள்ள பாட்டியம்மா.
உங்க செல்ல நல்ல பேரனு தான் தாயாரே மாதாவே.
செல்ல நல்ல பேரனு தான் தாயாரம்மா மாதாவே.
நீங்க வளர்த்த செல்ல பேர தாயாரே மாதாவே.
நீங்க வளர்த்த செல்ல பேரன் தாயாரம்மா மாதாவே.
கோபம் கோடி ஒதுக்கி தாயாரே மாதாவே.
கோபம் கோடி ஒதுக்கி தாயாரம்மா மாதாவே.
உங்களுக்கு கோடி வந்த தீர்த்தமல்ல தாயாரே மாதாவே.
கோடி வந்த தீர்த்தமல்லோ தாயாரம்மா மாதாவே.
எனக்கு கோழி தோழி தேடுங்க தாயாரே மாதாவே.
கோழி தோழி தேடுங்க தாயாரம்மா மாதாவே.
குழந்தை பேர நிருமால தாயாரே மாதாவே.
குழந்தை பேர நீருமால தாயாரம்மா மாதாவே.
பாசமுள்ள ஆட்சிக்குத்தான் தாயாரே மாதாவே.
பாசமுள்ள ஆட்சிக்குத்தான் தாயார மாதாவே.
பாபநாச மலை மேல தாயாரே மாதாவே.
பாபநாச மலை மேல தாயாரம்மா மாதாவே.
பாவப்படந்திருக்கு தாயாரே மாதாவே.
பாவப்படந்திருக்கும் தாயார மாதாவே.
நீங்க வளர்த்த பேரமாறும் தாயாரே மாதாவே.
நீங்க வளர்த்த பேரமாறும் தாயார மாதாவே.
பாவம் கோடி ஒதுக்கி தாயாரே மாதாவே.
கோபம் கோடி ஒதுக்கி தாயார மாதாவே.
பார்த்து வந்தோம் தீர்த்தமல்ல தாயாரே மாதாவே.
ஓடி வந்த தீர்த்தமல்லோ தாயார மாதாவே.
பார்த்து தோழித்திடுங்க தாயாரே மாதாவே.
பார்த்து தோழி திடுங்க தாயார மாதாவே.
பாசம் பேர நீர்மால தாயாரே மாதாவே.
பாச பேர நீர்மால தாயார மாதாவே.
சொல்ல பேர தீர்த்தமல்ல தாயாரே மாதாவே.
செல்ல பேரன் தீர்த்தமல்லோ தாயார மாதாவே.
நீங்க வளர்த்த செல்ல மகே தாயாரே மாதாவே.
நீங்க வளர்த்த செல்ல மகே தாயார மாதாவே.
அண்ணன் தம்பி அஞ்சு பேரும் தாயாரே மாதாவே.
அண்ணன் தம்பி அஞ்சு பேரும் தாயார மாதாவே.
தங்க கோடம் எடுத்து தாயாரே மாதாவே.
தங்க கூடம் எடுத்து தாயார மாதாவே.
உங்களுக்கு தாமிரபரணி தீர்த்தம் கொண்டு தாயாரே மாதாவே.
தாமிரபரணி தீர்த்தம் கொண்டு தாயார மாதாவே.
பார்த்து.